பொதுவாகவே புதுசா திருமணமான தம்பதிகளை பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்துவாங்கங்க. நம்மள நிறைய பேர் இந்த பதினாறுங்கிறத பதினாறு குழந்தைகள்னு புரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த பதினாறுங்கிறது ரொம்ப முக்கியமான பதினாறு செல்வங்களை குறிக்குது. இந்த பதினாறு செல்வங்கள் என்னங்கிறத பத்தி அபிராமி அந்தாதியில சொல்லப்பட்டிருக்கு. கலையாத கல்வியும் குறையாத வயதும், அதாவது நிலையான ஒரு கல்வியும் என்னைக்குமே குறையாத நல்ல வயதும், கபடு வாராத நட்பும் குன்றாத வளமையும், நல்ல நண்பர்களும் நல்ல செழுமையான வளமையான ஒரு வாழ்வும், குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும், என்னைக்கும் இளமையா இருக்கிற மாதிரியும் பிணி இல்லாத உடலும், அதாவது நோய் இல்லாத உடலும், சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும், என்னைக்குமே உறுதியா இருக்கக்கூடிய சலிச்சு போகாத ஒரு மனமும் அன்பு அகலாத மனைவியும், அன்பா இருக்கக்கூடிய மனைவியும், தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும், நிச்சயமா புத்திர பாக்கியத்தோட சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் தாழாத கீர்த்தியோட புகழ் குறையாம இருக்கிற மாதிரியும், மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும், ஒருத்தங்க கிட்ட சொன்னா சொன்ன சொல் மாறாத குணமும், நம்ம யாருக்காவது தானம் செய்யும் பொழுது அதுக்கு தடைகள் ஏற்படாத வகையிலும், தொலையாத நிதியமும் கோணாத கோலும், நல்ல முறையில ஆட்சி செய்யக்கூடிய அரசனும், துன்பமில்லா வாழ்வும் மிகுந்த இறையன்பும், துன்பமில்லாத ஒரு வாழ்வும் என்னைக்குமே இறைவனுடைய பாதத்திலேயே வாழக்கூடிய இறையன்போடு இருக்கக்கூடிய வாழ்க்கையும் எனக்கு அருள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருள். இதை சொல்லக்கூடிய விதமாகத்தான் பதினாறும் பெற்ற பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு மணமக்களை அவங்க வாழ்த்துறாங்க. இந்த பதினாறு செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வாழ்த்தினுடைய அர்த்தம்.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.